திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு ஐயாறு, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஓசை ஒலியெல்லாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாமானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதுமினியாய் நீயே, பிரானாயடி என் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாமானாய் நீயே, திருவையாறகலாத செம்போர் சோதி, நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே, காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலார் காய்ந்தாய் நீயே, ஆர்ப்பரிய மானாகம் ஆர்த்தாய் நீயே, அடிய நின்றடியன் மேல் வைத்தாய் நீயே, தீப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே, திருவையாறகலாத செம்போர் சோதி, கனத்தகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே, கடல் வரைவான் ஆகாயம் ஆனாய் நீயே, தனத்தகத்து தலைக்கலனா கொண்டாய் நீயே, சார்ந்தாரை தகைந்தாள வல்லாய் நீயே, மனத்திருத்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மலர்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, சினத்திருந்த திருநீலகண்டன் நீயே, திருவையாறகலாத செம்போர் சோதி, வானுற்ற மாமலை களனாய் நீயே, வடகையிலை மன்னியிருந்தாய் நீயே, ஊனுற்ற ஒளிமழுவாட்படையாய் நீயே, ஒளிமதியோடரவு புனல் வைத்தாய் நீயே, ஆணுற்ற ஐந்து மருந்தாய் நீயே, அடிய நின்றடியன் மேல் வைத்தாய் நீயே, தேனுற்ற சொன்மடவாள் பங்கன் நீயே, திருவையாறகலாத செம்போர் சோதி, பெண்ணான் பிறப்பிலியாய் நின்றாய் நீயே, பெரியார்கட்கெல்லாம் பெரியாய் நீயே, உண்ணாவருணஞ்சம் உண்டாய் நீயே, ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே, கண்ணாய் உலகெல்லாம் காத்தாய் நீயே, கழற்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, தின்னார் மழுவாள் படையாய் நீயே, திருவையாறகலாத செம்போர் சோதி, உற்றிருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே, உற்றவர்கோர் சுற்றமாய் நின்றாய் நீயே, கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே, கற்றவர்கோர் கற்பகமாய் நின்றாய் நீயே, பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே. பிரானாயடி என்மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதியே. எல்லா உலகமுமானாய் நீயே. ஏகம்பம் மேவியிருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. ஞான சூடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே. புகழ்ச்சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. ஆவினில் ஐந்தோம் அமர்ந்தாய் நீயே. அளவில் பேருமை உடையாய் நீயே. பூவினில் நாற்றமாய் நின்றாய் நீயே. போர்க்கோலம் கொண்டேயே எய்தாய் நீயே. நாவில் நடு உரையாய் நின்றாய் நீயே. நன்னியடி என்மேல் வைத்தாய் நீயே. தேவரறியாத தேவன் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. என் திசைக்கும் முன் சுடராய் நின்றாய் நீயே. ஏகம்பம் மேய இறைவன் நீயே. வண்டிசைக்கும் நறுங்கொன்றை தாராய் நீயே. வாரா உலகருள வல்லாய் நீயே. துன்திசை துண்டடி பரவ நின்றாய் நீயே. தூமலர் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின் சிலைக்கோர் சரம் கூட்ட வல்லாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. வெண்டார் பூர மூன்றும் எய்தாய் நீயே. விண்ணவர்க்கும் மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரை கொள்ளும் நஞ்சுண்டாய் நீயே. காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே. தொண்டாயடியேனை ஆண்டாய் நீயே. தூமலர் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின்தோள் வீரிட்டெறிலுகந்தாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சூதி. ஆறும் அறியாயிடத்தாய் நீயே. ஆகாயம் தேரூர வல்லாய் நீயே. பேரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய மூடி பத்து இருத்தாய் நீயே. ஊரும் பூர மூன்றும் அட்டாய் நீயே. ஒண்டாமரையானும் ஆளும் கூடி தேரும் அடி என் மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. தேருமடி என் மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. திருச்சிற்றம்பலம். இறைவி தர்ம சம்வர்த்தினி அம்மை உடனுறை இறைவர் பஞ்ச நதீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.